2024-25 நிதியாண்டுக்கான தமிழ்நாட்டு பட்ஜெட் அறிக்கையை நிதியமைச்சர் Thangam Thennarasu தமிழக sattasabai யில் தாக்கல் செய்தார். budget தாக்கலின் போது நிதியமைச்சர் இந்திய பொருளாதாரத்தில் தமிழ்நாடு இரண்டாவது பெரிய மாநிலமாக திகழ்கிறது எனவும் தெரிவித்தார். இயற்கை பேரிடர் மற்றும் கூட்டாட்சி தத்துவத்தை அடியோடு மறந்து மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் நடத்தும் மத்திய அரசு உடனான போராட்டங்கள் மத்தியில் தமிழ்நாடு அரசு மாநிலத்தின் வளர்ச்சி பாதையை தொடர்ந்து உறுதி செய்து வருகிறது எனவும் நிதியமைச்சர் Thangam Thennarasu தெரிவித்தார்.
2024-25 ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளை நூற்றாண்டு கண்ட இந்த சட்டமன்ற பேரவையின் முன் வைப்பதில் நான் பெருமிதம் கொள்கிறேன். இந்திய திருநாட்டின் இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக திகழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு வித்திடும் வகையில் இந்த வரவு செலவு திட்டத்தை உருவாக்குவதில் தொடர் வழிகாட்டுதலை நல்கிய நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகளை நான் உரித்தாக்குகிறேன்.
தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு தொழில்நுட்பம் மற்றும் அதை சார்ந்த துறைகள் நீண்ட காலமாக பெரும் துணையாக நிற்கிறது. குறிப்பாக பெண்களுக்கான முக்கியமான 6 அறிவிப்புகளை தமிழ்நாடு பட்ஜெட்டில் நிதியமைச்சர் Thangam Thennarasu வெளியிட்டுள்ளார். தமிழ்நாடு நிதியமைச்சர் Thangam Thennarasu தாக்கல் செய்த பட்ஜெட்டில் மக்களை தேடி மருத்துவ திட்டத்திற்கு ரூபாய் 843 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டத்தின் மருத்துவ செலவு தொகை ரூபாய் 1 லட்சத்தில் இருந்து ரூபாய் 2 லட்சமாக உயர்த்தப்படும். ராமநாதபுரத்தில் தமிழ்நாடு நீர் விளையாட்டு ஒலிம்பிக் அகாடமி அமைக்கப்படும். மதுரை, கோவை, திருச்சி, ஈரோடு ஆகிய நகரங்களில் நதிகளை மீட்டெடுக்க விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்ய ரூபாய் 5 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். வைகை, காவேரி, தாமிரபரணி, நொய்யல் ஆறுகளை ஒட்டிய பகுதிகளை மேம்படுத்த புதிய திட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளது என்று மதுரை, கோவை, திருச்சி, ஈரோடு ஆகிய மாவட்டங்களுக்கு ஒரே நேரத்தில் முக்கியமான நல்ல செய்தியை அமைச்சர் Thangam Thennarasu பட்ஜெட்டில் வெளியிட்டுள்ளார்.
மேலும் ஊரகப் பகுதியில் உள்ள பழைய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளுக்கு பதிலாக 365 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 2000 புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் இந்த ஆண்டு அமைக்கப்படும். நாட்டிலேயே நகரமயமாக்கம் அதிகம் காணப்படுவது தமிழ்நாட்டில்தான். நகரமயமாதல் என்னும் வளர்ச்சி பாதையில் chennai பெருநகர மாநகராட்சி உள்ளிட்ட பல மாநகராட்சியை ஒட்டிய விரிவாக்கப் பகுதிகளுக்கு தேவையான சாலை வசதிகள், குடிநீர் இணைப்பு மற்றும் தெருவிளக்கு வசதிகளை உருவாக்கி தர வேண்டியதின் அவசியத்தை இந்த அரசு நன்கு உணர்ந்துள்ளது. இதனை கருத்தில் கொண்டு மாநகராட்சி பகுதிகளை அடித்துள்ள விரிவாக்க பகுதிகளில் வரும் ஆண்டில் 300 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சாலை வசதி உள்ளிட்ட பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்ளப்படும்.
பள்ளிகளில் 15,000 ஸ்மார்ட் வகுப்பறைகள் ரூபாய் 300 கோடியில் உருவாக்கப்படும். இல்லம் தேடி கல்வி திட்டத்திற்கு ரூபாய் 100 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். பள்ளி கட்டமைப்பை மேம்படுத்த ரூபாய் 1000 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். க. அன்பழகன் நூற்றாண்டினை முன்னிட்டு பள்ளி கல்வி வளர்ச்சிக்கு ரூபாய் 1000 கோடி பள்ளி கட்டமைப்பு வசதிகளுக்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். நாட்டிலேயே இரண்டாவது பொருளாதார மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. சிலப்பதிகாரம், மணிமேகலை காப்பியங்களை 25 இந்திய மற்றும் உலக மொழிகளில் மொழிபெயர்க்க ரூபாய் 2000 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும் என்று அறிவித்துள்ளார்.
பெண்களுக்கான முக்கிய 6 அறிவிப்புகளை தமிழ்நாடு பட்ஜெட்டில் நிதியமைச்சர் Thangam Thennarasu வெளியிட்டுள்ளார். முதலாவது, அரசு பள்ளியில் பயின்று கல்லூரிக்கு செல்லும் மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டம் இந்த ஆண்டு முதல் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயிலும் மாணவிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும். இதற்கு 370 கோடி ஒதுக்கப்படும். இரண்டாவதாக, மகளிர் இலவச பேருந்து பயண திட்டம் மலைப்பகுதிகளிலும் விரிவுபடுத்தப்படும். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கு இந்த ஆண்டு பட்ஜெட்டில் ரூபாய் 13,720 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். நான்காவதாக, மகளிர் இலவச பேருந்து பயண விடியல் பயணம் திட்டத்திற்கு இந்த ஆண்டில் ரூபாய் 3,050 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். பணிபுரியும் மகளிருக்கான தோழி விடுதிகளை புதியதாக அமைக்க ரூபாய் 26 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். ஆறாவதாக, உயர்கல்வி பெற விரும்பும் மூன்றாம் பாலினத்தவர்களுக்கான அனைத்து செலவுகளையும் அரசே ஏற்கும்.
தமிழர்களின் ஒற்றுமை, அரசியல் நேர்மை, குடிமக்கள் உரிமை, வணிகச் சிறப்பு, சமய நல்லிணக்கம், பசிப்பிணி ஒழிப்பு மற்றும் பெண்ணியம் உள்ளிட்ட சமூக சிந்தனைகள், பண்பாட்டு மரபுகள் ஆகியவற்றை எடுத்துரைக்கும் தமிழின் இரட்டை காப்பியங்களான சிலப்பதிகாரம், மணிமேகலை ஆகியவை 25 இந்திய மற்றும் உலக மொழிகளுக்கு சென்றடையும் வகையில் அவற்றை மொழிபெயர்க்க 2 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். காலத்திற்கேற்ப அரசு நலத்திட்டங்களின் நோக்கத்தையும் செயல் வடிவத்தையும் மாற்றி தகவமைத்துக் கொள்வது முதிர்ச்சியடைந்த ஒரு அரசின் செயல்பாடாகும். அந்த வகையில் ஏழை குடும்பங்களை சார்ந்த மாணவியர் உயர்கல்வி பயில்வதை உறுதி செய்யும் வகையில் அறிமுகப்படுத்தப்பட்ட மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் புதுமை பெண் திட்டத்தில் 2,73,000 மாணவிகள் மாதந்தோறும் ரூபாய் 1000 பெற்று பயனடைந்து வருகின்றனர். இத்திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட பின்னர் உயர்கல்வியில் முதலாண்டு சேரும் மாணவிகளின் எண்ணிக்கை நடப்பு ஆண்டில் 34% அதிகரித்து கூடுதலாக 34,460 மாணவியர் கல்லூரிகளில் சேர்ந்துள்ளனர் என்பதை பெருமையுடன் இந்த மாமன்றத்திற்கு தெரிவிக்க விரும்புகிறேன். இத்தகைய சிறப்புகளை கொண்ட இந்த புதுமை பெண் திட்டம் வரும் கல்வியாண்டு முதல் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயிலும் மாணவிகளும் பயன்பெறும் வகையில் விரிவுபடுத்தப்படும்.
மேலும் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கடந்த 100 ஆண்டுகளில் தாக்கல் செய்யப்பட்ட நிதிநிலை அறிக்கைகளை தமிழர்களை தலைநிமிர செய்துள்ளன. 1990இல் இலவச மின்சார திட்டத்திற்கு ரூபாய் 550 கோடி ஒதுக்கப்பட்டது. காலை உணவு திட்டத்திற்கு கடந்த நிதியாண்டில் ரூபாய் 500 கோடி ஒதுக்கப்பட்டது. மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு கடந்த நிதியாண்டில் ரூபாய் 7,000 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. சமூக நீதி, ஒதுக்கப்பட்டோர் முன்னேற்றம், தமிழ்நாட்டு இளைஞர்களை சர்வதேச சாதனையாளர்களாக மாற்றுவது, அறிவுசார் பொருளாதார வளர்ச்சி, சமநிலையுடன் கூடிய பெண் முன்னேற்றம், நிலையான எதிர்காலம், தமிழ்மொழி மற்றும் பண்பாடு ஆகியவற்றை அடிப்படையாக வைத்து இந்த budget அறிவிக்கப்பட்டுள்ளது என்று அவர் அறிவித்துள்ளார்.
வானவில்லின் வண்ணங்களைப் போன்று 7 முதன்மையான நோக்கங்களை அடிப்படையாக கொண்ட தமிழ்கனவு அது. 1. சமூக நீதி.
2, கடைக்கோடி தமிழர் நலன். 3, உலகை வெல்லும் இளைய தமிழகம். 4, அறிவுசார் பொருளாதாரம். 5, மகளிர் நலன் காக்கும் சமத்துவ பாதை. 6, பசுமை வழி பயணம். 7, தமிழ் தாய் தமிழும் தமிழர் பண்பாடும். இந்த 7 இலக்குகளை முன்வைத்தே இந்த வரவு செலவு திட்டம் அமையப்பட்டிருக்கிறது.
அதேபோல் சிங்கார chennai யை உருவாக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக அடையாறு, கூவம் உள்ளிட்ட நீர்வழிகளை சுத்தப்படுத்தி மறுசீரமைக்க அரசு திட்டமிட்டுள்ளது. இந்த முயற்சிகளின் முதற்கட்டமாக 44 கிலோமீட்டர் நீளமுள்ள அடையாறு ஆற்றில் மறுசீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும். இத்திட்டத்தில் கழிவு நீர் ஆற்றில் கலப்பதை தடுத்தல், கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் அமைத்தல் போன்ற ஆற்றை தூய்மைப்படுத்தும் பணிகள் மேற்கொள்ளப்படும். எழில் கொஞ்சும் பூங்காக்கள், பசுமை நடைபாதைகள், திறந்தவெளி உடற்பயிற்சி கூடங்கள், தரமான அருந்தகங்கள் போன்ற கண்கவர் பொழுதுபோக்கு அம்சங்கள் அடையாறு ஆற்றங்கரையை அலங்கரிக்கும். இத்திட்டம் அரசு தனியார் பங்களிப்புடன் ஏறத்தாழ 1500 கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்படும். 5000 ஏரிகள், குளங்கள் புனரமைப்பு செய்ய ரூபாய் 500 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். சிங்கார chennai 2 திட்டத்திற்கு ரூபாய் 500 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். chennai யில் சாலைகளை விரிவுபடுத்த ரூபாய் 300 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். chennai கடற்கரை பகுதிகளை மேம்படுத்த ரூபாய் 100 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். வடசென்னை பகுதியில் வளர்ச்சி பணிகளை மேற்கொள்ள ரூபாய் 1000 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். மதுரை, கோவை, திருச்சி, ஈரோடு ஆகிய நகரங்களில் நதிகளை மீட்டெடுக்க விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்ய ரூபாய் 5 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். கடந்த 2023-24 ஆண்டு நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்த நிதிநிலை அமைச்சர் PTR Palanivel Thiagarajan Adyar நிதி சீரமைப்பிற்கு ரூபாய் 1500 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும் என்று அறிவித்தார். இந்த ஆண்டு budget தாக்கல் செய்துள்ள அமைச்சர் Thangam Thennarasu அடையாறு நதி சீரமைப்பிற்கு ரூபாய் 1500 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும் என்று அறிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.